வசித்துக் கொண்டிருக்கும் பொதுமக்களாகிய உங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி கொள்கை விளக்க தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அண்ணன் தம்பிமார்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு கொள்கை விளக்க தெருமுனை கூட்டம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகள் சிலவற்றை பொதுமக்களாகிய உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். தமிழின மீட்சியே நாம் தமிழர் லட்சியம். ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு ஒரே தீர்வு தமிழீழ தாயகம். தமிழை எங்கும் வாழ வைப்போம், தமிழனையே என்றும் ஆள வைப்போம். நிலமற்றிருக்கும் 40% மக்களுக்கும் மனையோ நிலமோ கிடைக்க நில சீர்திருத்தம் செய்வோம். இயற்கைக்கு உகந்த வகையில் பெரும்பான்மை மக்களுக்கேற்ப அறிவியல் கண்டுபிடிப்புகளை வளர்த்தெடுப்போம். உலகத் தமிழர்களையும் ஒன்றிணைத்து தமிழர் உரிமை வென்றிட போராடுவோம். சாதி சமய ஆதிக்கத்தை ஒழிப்போம். சமத்துவமாய் வாழ வழிவகை செய்வோம். இப்படி இன்னும் எண்ணற்ற கொள்கைகள் நாம் தமிழர் கட்சியில் நாங்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று தமிழகத்தில் எண்ணற்ற கட்சிகள் இருக்கின்றன. எல்லா கட்சிகளுக்கும் தனித்தனியாக கொள்கைகள் உண்டு. அந்த அனைத்து கட்சிகளும் கொள்கையை கடைபிடித்து இங்கு மக்களுக்காக போராடுகிறார்களா, இல்லை மக்களுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு நல்ல செயல் செய்கிறார்களா என்றால் அது இல்லை. இப்பொழுது கடந்த 50-60 ஆண்டு காலமாக நமது இந்தியாவையும் சரி தமிழகத்தையும் சரி ஆரிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் வழிநடத்தி செல்கின்றன.
மத்தியில் இன்று பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சி செய்தது. தமிழகத்திற்கு ஏதாவது ஒரு நன்மை செய்தார்களா என்றால் அது இல்லை. கடந்த 10 ஆண்டுகளாக எந்த ஒரு நன்மையும் செய்யாமல் பிஜேபி அரசு தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பு காங்கிரஸ் 10 ஆண்டு காலமாக ஆட்சி செய்தது. அவர்களும் தமிழனை வஞ்சிப்பதிலேயே குறியாக இருந்தார்கள். இலங்கையில் ஈழப்போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அந்த ஈழப்போரில் தமிழனை கொன்று குவிக்க முக்கிய பங்கு வகித்தது இந்த காங்கிரஸ். 2009 இனப்படுகொலை தமிழனை குறிவைத்து நடந்ததே ஆகும். இலங்கையில் தமிழர்கள் லட்சக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்டனர். அவர்களது நோக்கம் பிரபாகரனை அழிப்பது கிடையாது, தமிழ் இனத்தையே அழிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது முக்கிய நோக்கமாக இருந்தது. இங்கே இருக்கும் பெரியவர்கள், சிறியவர்களுக்கு தெரியாது, பெரியவர்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனதிலும், ஒவ்வொருவரது மனதிலும் 2009 காலகட்டத்தில் தமிழர்களை இப்படி கொண்டு குவிக்கிறார்களே என்று ஆதங்கப்பட்டு இருப்பீர்கள். ஆனால் இன்று 2025 நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 2025இல் நாம் 2009இல் நடந்த அந்த நிகழ்ச்சியை, அந்த சம்பவத்தையே நாம் மறந்துவிட்டோம். இலங்கையில் நடந்தது நாளை தமிழகத்திற்கு நடக்காது என்று யாராலும் உறுதிமொழி கொடுக்க முடியாது. ஒரு காலத்தில் தமிழகத்தை மட்டுமல்லாது கடற்கடந்து சோழர் மன்னன் ஆட்சி செய்தான் என்ற வரலாறு உண்டு. ஆனால் அந்த வரலாறு இன்று சிறிது சிறிதாக ஒழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த ஆரிய கட்சிகளாலும் திராவிட கட்சிகளாலும்.
இந்தியாவின் முதல் பெண்மணி, ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடியவர் ஜான்சி ராணி என்று கூறுகிறார்கள், வரலாற்றில் எழுதியிருக்கிறார்கள். அது இல்லை. ஆங்கிலேயர்களை எதிர்த்து முதன் முதலில் போராடியது நமது சிவகங்கை நாட்டு ராணி வேலு நாச்சியார் அவர்களே என்பது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அது வரலாற்றில் இல்லை. வரலாற்றில் என்னவென்றால் ஜான்சி ராணி. இங்கு சிறிது சிறிதாக நமது வரலாற்றை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த திராவிட கட்சிகளும் ஆரிய கட்சிகளும் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சிவகங்கை ஆண்ட மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்களுக்கு ஒரு சிலை வைப்பதற்கு இப்பொழுது சிவகங்கை வந்திருந்த நம்முடைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது அடிக்கல் நாட்டிவிட்டு சென்றிருக்கிறார். அதுவும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் கழித்து வருமோ அது நமக்கு தெரியாது. ஆனால் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. 200 ஆண்டுகளுக்கு முன்னர் ஆண்ட மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்கள் இன்று 60 ஆண்டு காலமாக ஆட்சி செய்த இந்த திராவிட கட்சிகள் இந்த சிலையை அமைத்திருக்க முடியாதா? அதற்கு பல்வேறு போராட்டங்களை கடந்துதான் இன்று சிலை அமைக்கப்படுகிறது. இந்த 50-60 ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகள் நமது தமிழகத்திற்கு செய்த நன்மை என்ன என்பதை பொதுமக்கள் என்றாவது ஒரு நாள் சிந்தித்து பார்ப்பதுண்டா? என்னைக்காவது ஒரு நாள் நம்ம சிந்திச்சு பார்த்திருக்கோமா? எலெக்ஷன் வந்துருச்சுன்னா திருவிழா அப்படின்னு தான் நம்ம நினைச்சிருக்கோம். ஒரு நாள் திருவிழா. எலெக்ஷன் வந்துருச்சு, ஓட்டுக்கு 2000 ரூபா 3000 ரூபா கொடுப்பாங்க. எந்த கட்சி? டிஎம்கே கொடுத்தா டிஎம்கே 2000 ரூபா கொடுக்குதா? ஆ ரைட்டு, 2000 ரூபா கொடுக்குது. ஏடிஎம்கே 3000 ரூபா கொடுக்குறாங்க, சரி ரைட்டு, ரெட்டலைக்கு ஓட்டை போட்டுருவோம். இல்லாட்டினா டிஎம்கே 2000 ரூபா 3000 ரூபா கொடுக்குது, டிஎம்கேக்கு ஓட்டு போட்டுருவோம். அப்படித்தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். முதல்ல நம்ம மனசுல காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறத விட்டொழிக்கணும்.
இந்த கட்சிக்காரன் இவ்வளோ காசு கொடுக்குறேன், இதை வாங்கிட்டு நம்ம ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓட்டு போட்டோம்னா 2000 ரூபா கொடுக்குறவன் இந்த 5 வருஷத்துல குறைஞ்சது 10,000 ரூபா ஒரு ஓட்டுக்கு சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் கொடுப்பார்கள். அதை மக்கள் யாரும் சிந்திப்பது கிடையாது. ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிற மாதிரி அப்படின்றத மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த திராவிட கட்சிகள் தமிழகத்தில் வந்ததிலிருந்து எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்பட்டது கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு எலெக்ஷன்லையும் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பொதுமக்களாகிய உங்களை சந்திச்சு ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் பேசிட்டு வர்றோம். நாட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத தெளிவாக புரிய வச்சுக்கிட்டு வர்றோம். அந்த டயத்தில் காது கொடுத்து கேட்டுட்டு எலெக்ஷன் டயத்தில் நீங்கள் அதை மறந்துடுறீங்க. நம்ம பகுதியை சேர்ந்த கொம்புகர்ந்தல் கிராமத்தை சேர்ந்த ஐயா தாவண்ணா கிருஷ்ணன் அவர்கள் எம்எல்ஏவாக இருந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருந்தார். எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சொல்றேன். அப்போது நமது குக்கிராமத்தில் எந்த ஒரு கிராமத்திலும் ரோடு வசதி கிடையாது. எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்ல வர்றேன். அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிராமத்திலையும் ரோடு வசதி கிடையாது, பஸ்ஸு கிடையாது. நம்ம ஏரியாவுக்காக எல்லா கிராமத்திலையும் ரோடு போய் சேரணும், பஸ் வசதி ஏற்படுத்தி கொடுத்தது ஐயா தாவண்ணா கிருஷ்ணன் அவர்கள். அதை யாராலும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. ஆனால் அவரையே கொன்று குவித்தார்கள் மதுரை கே கே நகரில். அது யார் கொன்றது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்தது. அன்றைய காலகட்டத்தில் ஒரு ஒரு திமுக கொடியும் வெட்டி வீழ்த்தப்பட்டது. என் கண்ணு முன்னாடி நடந்ததை நான் சொல்றேன். இந்த சிவகங்கை மாவட்டத்தில் ஐயா தாவண்ணா கிருஷ்ணன் அவர்கள் திமுக வளர்றதுக்கு போராடிய போராட்டங்கள், அரும்பாடுகள் எண்ணற்ற, அதை யாராலும் மறக்க முடியாது. அவரையே வெட்டி குமிச்ச கும்பல் தான் இந்த கும்பல். இன்னைக்கு அது எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டோம். மறந்துட்டு இப்பயும் நம்ம வந்து கண்ணை மூடிட்டு எலெக்ஷன்ல அந்த உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம். இந்த உதயசூரியன் இல்லாட்டினா இரட்டலை சின்னத்திற்கு ஓட்டு போடுகிறோம். நமக்கு தமிழகத்தில் இந்த இரண்டு கட்சியை விட்டால் வேறு எந்த ஒரு கட்சியுமே நமக்கு தெரியாது. ஏடிஎம்கே இல்லாட்டினா டிஎம்கே, தமிழகத்தை பொறுத்தவரை ஏடிஎம்கே இல்லாட்டினா டிஎம்கே, வேற எந்த கட்சியுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவெடுத்து இருக்கோம்.
பொதுமக்களுக்காக போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒன்று வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை பொதுமக்களாகிய நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் ஓட்டுக்கு காசு கொடுக்க போறது கிடையாது. காசு கொடுத்து நாங்கள் வாக்கு வாங்கணுன்ற அவசியமும் எங்களுக்கு கிடையாது. காசு வாங்கி ஜெயிக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க? கொள்ளையடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாங்கள் காசு கொடுத்து எங்களுக்கு ஓட்டு தேவையில்லை. நாங்கள் காசு கொடுக்கவும் மாட்டோம். மாறாக மக்களுக்கு பல பல திட்டங்களை நாங்கள் வகுத்து வைத்திருக்கின்றோம். சுத்தமான குடிநீர், தூய்மையான காற்று, சுகாதாரமான மருத்துவம், இவை மூன்றும் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத ஒன்றாகும். அரசு மருத்துவமனைகளில் தனியார் மருத்துவமனைக்கு ஏற்ப ஈடாக அரசு மருத்துவமனைகளில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மருத்துவம் இலவசமாக அளிக்கப்படும் என்பதை உறுதியாக நாங்கள் கூறுகிறோம். இப்போ அரசியல்வாதிகளுக்கு முடியாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காவேரி ஆஸ்பத்திரி, அப்போலோ ஆஸ்பத்திரி, இந்த மாதிரி பெரிய பெரிய மருத்துவமனைகளில் போய் அவங்க செஞ்சுக்கிடுவாங்க, சிகிச்சையை எடுத்துக்கிடுவாங்க. நம்மளை மாதிரி பாமர மக்கள் எங்கே போவோம்? கவர்மெண்ட் அரசாங்க மருத்துவமனையை விட்டா வேற எந்த ஒரு மருத்துவமனையுமே நமக்கு கிடையாது. அவங்க ஏகப்பட்ட கோடிக்கணக்கில் சம்பாத்தியத்தை சம்பாதிச்சு வச்சு அவங்க பேரம்பேத்தி நல்லபடியாக வாழ்கிற அளவுக்கு அவங்க ஏகப்பட்ட பணத்தை வந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு பணம்ன்றது ஞாபகம் வருது. 2015 2016 காலகட்டத்தில் ஐயா பிரதமர் மோடி அவர்கள் பணவீக்கம் என்பதை, பணத்தை 1000 ரூபா நோட்டு பூராமே செல்லாது, அந்த முன்னாடி இருந்த நோட்டு எதுவுமே செல்லாது, புதுசாக நான் நோட்டு கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2000 ரூபா, 500 ரூபா, 100 ரூபா அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம புழக்கத்தில் இருக்க நோட்டுகளை புழக்கத்தில் விட்டார். இன்னைக்கு அந்த 2000 ரூபா நோட்டு இருக்கா அப்படின்னா புழக்கத்தில் இருக்கானா இல்லை. முத முத வந்ததே அந்த 2000 ரூபா நோட்டு தான் கண்ணால் பார்த்தது. 500 ரூபா நோட்டுலாம் அப்போ வரல, அந்த 2000 ரூபா நோட்டு தான். இன்னைக்கு ஒரு 2000 ரூபா நோட்டை நம்ம கண்ணால் கூட பார்க்க முடியாது. அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த பணத்தை வந்து கொள்ளையடிச்சு அதில் பாதாளத்தில் கூட பூட்டி வைக்க முடியாது. டிஜிட்டல் முறையில் அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. இன்றைக்கி அந்த 2000 நோட்டு எங்கே இருக்குன்னே தெரியல. ஆனால் எலெக்ஷன் டயத்தில் கண்டிப்பாக வரும். 2000 ரூபா 3000 ரூபா ஓட்டுக்கு காசு கொடுக்கணும்ல, அந்த டயத்தில் கண்டிப்பாக வரும். பொதுமக்களாகிய நீங்கள் வரும் காலகட்டத்திலாவது சுயமாக சிந்தித்து வாக்கு செலுத்த வேண்டும். காசு கொடுக்குறாங்களா, காசை வாங்கிக்கோங்க. யாருமே காசு கொடுக்குறவங்க அவங்களோட சொந்த சொத்தை விற்று காசு கொடுக்க போகிறது கிடையாது. நம்மளோட வரி பணத்தை கொள்ளையடிச்சு வச்ச பணம் தான். நம்ம வையகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏகப்பட்ட மண் கிடந்திருக்கும். அந்த மண்ணை பூரா விற்று, மலையை விற்று, கனிம வளங்களை பூரா சுரண்டி சம்பாரித்து வச்ச சொத்தை தான் உங்களுக்கு 2000 ரூபா 3000 ரூபா கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அது பூராமே நம்ம காசு தான், வாங்கிக்கோங்க, அது துரோகம் கிடையாது. ஓட்டு போடுறது நல்லவனை பார்த்து தேர்ந்தெடுங்க. நல்லவனை பார்த்து தேர்ந்தெடுத்தாதான் உங்களுக்கு ஜெயிச்சு வர்றவங்க நன்மையை செய்வாங்க. பணம் செலவழித்து பணத்துக்கு காசு கொடுத்து ஜெயிச்சு வர்றவங்க அந்த பணத்தை கைப்பற்றணும்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய பொதுமக்களாகிய நமக்கு எந்த ஒரு நன்மையும் செய்ய மாட்டார்கள். இதை பொதுமக்களாகிய நாம் சிந்தித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலாவது நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து உங்களது வாக்குகளை செலுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.